வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
அன்றைய தினம் தங்களது தாயாருக்கோ தகப்பனாருக்கோ தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவை வந்தால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பிதிர்கர்மா முடிந்தவுடன் கண்டிப்பாக வாசலில் ஜலத்தை தெளித்து, அதாவது நீரை தெளித்து கோலம் நிச்சயமாக போட வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் அனைத்து தரப்பினரும், அதாவது பிராமண வர்ணக்காரர்கள் கிடையாது, கத்திரியர்கள் கிடையாது, வைசியர்கள் கிடையாது, சூத்திரர்கள் கிடையாது, இவாவாளுக்குன்ட்டு தனித்தனி எதையுமே சொல்லலை சாஸ்திரம். மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே புருஷர்கள், பெண்கள் தர்ப்பணம் பண்ணக்கூடாது, புருஷர்களை மட்டும்தான் தர்ப்பணம் பண்ணணும். கண்டிப்பாக தங்களது பித்தர்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்தர்களை முன்னோர்களை நினைத்து பச்சை அரிசியில் மட்டும்தான் சாதம் தயார் செய்து அதை ஒரு பெரிய அளவில் உருண்டையாக உருட்டி காகத்திற்கு வைக்க வேண்டும். பிறகு கோமாதாவிற்கு, பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், பச்சை அரிசியில் வெல்லம் கலந்து கொடுக்க வேண்டும். அனாதை ஆசிரமத்தில் உள்ள வயது முதிர்ந்த பெரியோர்களுக்கு, முதியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். அன்றைய தின அமாவாசை தினத்தில் நமது அன்றாட பணிகளை மட்டும்தான் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த அமாவாசைங்கிறது இருட்டு நாள். அனைவரும் தாங்கள் சமைக்கும் சமையலில் பச்சை அரிசியில் மட்டும்தான் அன்றைய தினத்தில் சாதம் செய்ய வேண்டும். காயை சேர்க்க வேண்டிய காய்கறிகள் வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், வெள்ளை பூசணிக்காய், இதை மட்டும்தான் சேர்த்து சமையலை சேர்த்து சாப்பிட்ணும். செய்யக்கூடாத விஷயங்கள், அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள், ஸ்திரீகள், பெண்கள், தங்களது குழந்தைகள் யாருமே அமாவாசை தினத்தன்று தாயார் தகப்பனார் இருப்பவர்கள் யாருமே சிரசில் தலையிலே எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. மொத்தத்தில் அன்றைக்கி வந்து சிரசில் ஜலத்தை விட்டு குளிக்கக்கூடாது தாயார் தகப்பனார் இருக்கிறவா. அமாவாசை தினத்தன்று புருஷர்கள், ஆண்கள் வபனம், அதாவது க்ஷவரமானது ஷேவிங், கட்டிங், தலைமுடி வெட்டிக்கிறது, ஷேவ் பண்ணுறது, இதை எதையுமே நிச்சயமாக செய்யக்கூடாது. முக்கியமாக தாயார் தகப்பனார் உள்ளவர்கள் தங்களுடைய சிரசில் தலையில் ஜலத்தை நீரை விட்டு ஸ்நானம் செய்து குளிக்கக்கூடாது. நன்றாக புரிஞ்சுங்கோ. சமையலில் சேர்க்கக்கூடாத காய்கறிகள் என்னென்ன? உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, வெங்காயம், பூண்டு, மசாலா பொடி, புலால், புலால்னாக்க அசைவம் மாமிசம் ஆகியவற்றை எக்காலத்திலும் எல்லா விதமான அமாவாசை நாட்களிலும் நிச்சயமாக செய்யக்கூடாது. எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள், புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய வியாபார ஸ்தலங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக அமாவாசை தினத்தன்று எக்காலத்திலும் செய்யக்கூடாது. அனைவரும் தயவு செய்து இதை அமாவாசை தினத்திலே கடைபிடிக்க வேண்டும். எல்லோரும் சொல்கிறார்கள் அமாவாசை நிறைந்த நாள், ஆனால் அன்றைக்கி செய்யுங்கோன்றா. இது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டது. வேத தர்ம சாஸ்திரத்தில் சொன்னது என்னன்னாக்கா, அமாவாசை என்பது இருட்டு நாள், அதிலே செய்யக்கூடாது என்று தான் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு? கலியுகத்தில் வந்து மனிதன் வந்து தான் தான் பெரியவன் சொல்லிட்டு இந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அவனாக ஒரு சாஸ்திரத்தை உருவாக்கி கொண்டு அவனாக அனைவரையும் அதர்ம பாதையில் அழைத்துச் செல்வான். தர்மமாக சொல்லக்கூடியவர்களுடைய பாதையை யாரும் பின்பற்ற மாட்டார்கள். ஆனால் தர்மமாக சொல்லக்கூடியவர்களுடைய பாதையை பின்பற்றினீர்களேயானால் உங்களுக்கு க்ஷேமங்கள் உண்டாகும், மோட்சமானது கிட்டும், மறுபிறவியானது இருக்காது. இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நமது சேனலிலே பதிவிடப்படக்கூடிய அனைத்து பதிவுகளுமே எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும். இந்த மனித பிறவியானது நாம் இப்போ எடுத்துட்டோம். இந்த மனித பிறவியானது நம்மளுடைய காலமானது முடியும் பொழுது நமக்கு எந்த விதமான மறுபிறவியும் வேண்டாம், இருக்கக்கூடாது, மோட்சமானது கிட்டணும் அப்படின்னுட்டு எல்லோரும் இருக்க வேண்டும் என்ற அனைவருக்கும் இது கிடைக்கணும். அந்த ஒரே எண்ணம் தான் அடியேனுக்கு. அதனால தான் நம்ம சேனலில் வந்து எல்லாமே உண்மையான பதிவாக பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.